இன்றைக்கி நாங்கள் ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க பார்ப்போம் அளவுகளை. இதில் நான் அரிசி மாவு 1 கிலோ எடுத்துருக்கிறேன். கடலை மாவு 250 கிராம் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நாங்கள் எள்ளு, கருப்பெள்ளு சேர்த்துக்கொள்வோம். கருப்பெள்ளு நல்லா துப்புரவு செஞ்ச கருப்பெள்ளு கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். அதுக்கு பிறகு நாங்கள் ஓமம் சேர்த்துக்கொள்வோம். ஓமத்தை உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்திட்டு ஒரு ஊது ஊதிட்டு தான் சேர்த்துக்கொள்ளணும். அப்போ தான் ஓமத்தில் உள்ள அந்த உமி தோல்கள் போகும், வாசம், அப்போ தான் வாசம் கிடைக்கும் ஓமத்தில். இதுக்கப்புறமா நாங்கள் சேர்த்துக்கொள்வோம் மிளகுத்தூள், நல்லா அரைச்ச மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்வோம். தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்வோம். தனி மிளகாத்தூள் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்வோம். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். அடுத்தது இஞ்சி பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். பிறகு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நான் சாதாரண தண்ணியில் தான் மிக்ஸ் பண்ணேன். சுடு தண்ணி ஊற்றலைன்னா பச்சை தண்ணியில் தான் மிக்ஸ் பண்ணேன். இந்த பதத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளும். இப்போ இந்த விதமான ஒரு அச்சு ரெடி பண்ணிக்கொள்ளுங்க. இது கடைகளில் வாங்கலாம் முறுக்கு அச்சு. இது எண்ணெயிலேயே புழிஞ்சி விட்டு எடுத்துக்கொள்ளும். இப்போ இந்த மாதிரி ஒரு நல்ல பதத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. மொறுமொறுப்பாக இருக்கும், கலர் மாறிடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் நல்லா உடைச்சிருக்கிறோம். உடைச்சிட்டு ஒரு மிக்சர் பதத்தில் முறுக்கு எடுத்துருக்கோம். இது.